ஒரு கதையை திரைக்கதையாக மாத்துறவங்க தான் திரைக்கதை ஆசிரியர் சொன்னீங்க. இப்போ அந்த திரைக்கதை ஆசிரியர் ஒரு கதையை எப்படி எப்படியெல்லாம் திரைக்கதையாக ஆக்குவாருன்றதுக்கு ஏதாவது ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா?
கட்டாயமாக சொல்ல முடியும். ஒரு திறமையான திரைக்கதை ஆசிரியர்கிட்ட ஒரு நல்ல கதை கரு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னால், அதை வச்சு அவரால் ஒரு 10-15 திரைக்கதைகளை வந்து 10-15 வகையான திரைக்கதைகளை வந்து அவரால் உருவாக்க முடியும் அப்படின்றது தான் என்னோட கருத்து. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் வந்து காக்கா வடை திருடிய கதை வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு காக்காவுக்கு வந்து பசிச்சுது. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்து மணக்க மணக்க வந்து வடை சுட்டுட்டே இருக்காங்க. அந்த பாட்டிக்கே தெரியாமல் வந்து இந்த காக்கா வடையை திருடிட்டு போகுது. அதை பார்த்துட்டு இருந்த ஒரு நரி வந்து அதுக்கிட்டேருந்து தந்திரமா வடையை வாங்கி சாப்பிடணும்னு சொல்லிட்டு, காக்கா நீ பார்க்கவே இவ்வளோ அழகா இருக்கியே, நீ வந்து பாட்டு பண்ணினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ஏமாத்தி கீழே விழுந்த வடையை அந்த நரி எடுத்துட்டு போன கதை வந்து நமக்கு நல்லா தெரியும். இப்போ இது திறமையான திரைக்கதை ஆசிரியர்கிட்ட இந்த கதை கரு கிடைச்சிச்சு அப்படின்னு சொன்னா, இதுலேருந்து பல வகையான கதைகளை வந்து அவங்களால உருவாக்க முடியும். அது என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த கோணம், பாயிண்ட் ஆஃப் வியூ, இதை மட்டும் வந்து அவங்க மாற்றி புதிய வகைகள், அதாவது ஜானர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஆக்ஷனா, காமெடியா, த்ரில்லரா, ரொமான்ஸா, ஃபேண்டசியா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கேற்ற மாதிரி அவங்களால கதைகளை உருவாக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு காக்கா வந்து பாட்டிக்கிட்டேருந்து வடையை எடுத்துட்டு போயிடுச்சு. எடுத்துட்டு போனதுக்கப்புறம் அதோட மனசுல வந்து, ஐயோ நம்ம இந்த மாதிரியான ஒரு குடும்பத்திலேருந்து வரல, ஸோ பாட்டிக்கிட்டே நம்ம திரும்ப போய் அந்த வடையை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போய் கொடுக்கும்போது பாட்டி கேட்குறாங்க, என்னப்பா ஏன் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குற, அதான் எடுத்துட்டு போயிட்டியே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் இந்த மாதிரியான ஃபேமிலியிலேருந்து வரல, நான் வேலை தேடி இங்கே வந்திருக்கேன், அதனால எனக்கு பசிச்சுன்னு எடுத்துட்டேன், மன்னிச்சிருங்க அப்படிங்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, கவலை ஒன்றும் வேணாம், நீ வேலை கிடைக்கிற வரையிலும் என்கிட்ட வா, நான் உனக்கு வந்து தினமும் ஒரு வடை கொடுக்குறேன், அதை வச்சு நீ வந்து உன்னோட பசியை போக்கிக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த காக்காவும் கொஞ்சம் காலத்தில் வேலை கிடைச்சிருது, அது வந்து வெளிநாடு போயிடுது. ஒரு 2 வருஷம் கழிச்சு திரும்பி வரும்போது வந்து அங்கே பாட்டி இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய நகராட்சி அமைப்புகள்லாம் வந்து இந்த பாட்டியை அப்புறப்படுத்திடுறாங்க, அந்த கடைகளை வந்து அப்புறப்படுத்திடுறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து அந்த பாட்டி வந்து நமக்கு செஞ்ச நல்ல விஷயத்துக்காக நம்ம அந்த பாட்டிக்கு திரும்ப செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காக்கா அந்த பாட்டியை தேடி கண்டுபிடிச்சி அந்த பாட்டிக்கு ஒரு பெரிய வடை கடையை வந்து அது வந்து வச்சு கொடுக்குது. ஸோ இது வந்து ஒரு ட்ராமா அப்படின்னு வச்சுக்கலாம்.
இப்போ இதே கதையை வந்து காக்கா வந்து இந்த பாட்டிக்கிட்டேருந்து வடையை திருடிட்டு போகுது. திருடிட்டு போன ஏன் திருடிட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காக்காவுக்கு வந்து ஒரு காதலி காக்கா இருக்கு. அந்த காதலி வந்து பல பேர்கிட்ட வந்து சபதம் போட்டிருக்கு, யார் வந்து அந்த பாட்டிக்கிட்டேருந்து அந்த வடையை தெரியாமல் எடுத்துட்டு வரீங்களோ அவங்களுக்கு தான் நான் வந்து காதலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ரொமான்ஸ் சப்ஜெக்ட் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இதே கதையை வந்து காக்கா வந்து பாட்டிக்கிட்டேருந்து வடையை சுட்டுட்டு போகுது. அதுக்கு பதிலுக்கு வந்து பாட்டி வந்து நரியை வந்து ஒரு அடியாள் மாதிரி ஏவி விட்டு, அந்த காக்கா உயிரோடு இருந்தாலும் சரி செத்தாலும் சரி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, எனக்கு என்னோட வடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து களத்தில் இறக்கி விடுது. உடனே நரி போய் தந்திரமாக அந்த காக்காவை அட்டாக் பண்ணி அந்த வடையை கொண்டு வந்து பாட்டிக்கிட்ட மறுபடியும் கொடுத்துருது. அப்படின்னா இது வந்து ஒரு ஆக்ஷன் வகையாயிடும். அப்புறம் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ வடையெல்லாம் சுட்டு வச்சுருக்காங்க பாட்டி, எண்ணி வச்சுருக்காங்க ஒரு 50 வடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் கழித்து வந்து மறுபடியும் அதை கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும்னு எண்ணும் போது அதில் ஒரு வடை கம்மியாகுது. இந்த ஒரு வடையை யார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தா காக்கா அங்கே வந்துட்டு போன விஷயம் வந்து பாட்டிக்கு தெரியுது. அது வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வராங்க, அதை பற்றி தேடுறாங்க. இப்படி பார்க்கும்போது சஸ்பென்ஸாக போயிட்டுருக்கு. கடைசியில் தான் தெரியுது கூடவே இருந்த நரி தான் அந்த ஒரு வடையை வந்து எடுத்து சாப்பிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை கருவிலேருந்து நான் ஒரு 4 விதமான கதைகளை வந்து உருவாக்கியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு வந்து நான் இதை முடிக்கும்போது இந்த 4மே ஒரே கதை கருவிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு நான் சொன்னாதான் உங்களுக்கு தெரியுமே தவிர, மற்றபடி ஒரு கதையிலேருந்து திறமையான திரைக்கதை ஆசிரியரால் எவ்வளவு கதைகளை வேணால் உருவாக்க முடியும் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணமாக உங்களுக்கு சொல்கிறேன்.
நன்றி சாய்.
நன்றி.